அடுத்த டீம் HIYWA SPORTS CLUB.
வாங்கப்பா, டீம் மியூசிக் போடுங்க. இந்த முறை பெருசாட்டா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் இல்லையாப்பா. Toss win by
Toss win யாரையா? ஜம்ஜம் டாஸ் வின்னு ரைடா raid. First raid HIYWA SPORTS CLUB. Taj போங்க. ஸ்டார்ட்.
1 2 3.
ஃபர்ஸ்ட் ரைடு அமீன் வந்திருக்காருயா. அமீன் இல்ல, ஹாமீது ஹாமீது ஹாமீது.
இமாம் ஹாமீது சூப்பர் சூப்பர்யா தம்பி, சரியான புடியா.
ஆகா, 1 1 எத்தனை எத்தனை ரைடு எத்தனை? 3 3 1 2 3 3 பாயிண்ட். முதல் ரைடுல 3 புள்ளியா.
இப்பதான் ஆடியன்ஸ் எல்லாம் விழிச்சுக்காங்க, சவுண்ட் நிறைய வருது, தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிட்டாங்க அவளை. இங்க பாருங்க, இவரை புடிங்க பாப்போம். ஜம்ஜம் எத்தனை பாயிண்ட்பா? ஹைவா ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் ஜம்ஜம் ஸ்போர்ட்ஸ் கிளப் TNCT.
3.
மறுபடியும் தாஜா.
தாஜு சூப்பர் தாஜு நம்பர் 1
சூப்பர் ரைடர் வராரியா. 1 2 3 4 ஒரே டயத்துல
இல்ல எம்டி
எம்டி ரைடா. அடுத்து யார் வர்றா?
வாயா. எம்டி ஒளி தம்பி தாஜு இல்ல.
இல்லையா?
ஆஹா, ஒன்னும் ஆகல.
முரட்டாளா இருக்காங்க.
ஒரு 4-5 தூக்கியா தூக்கியா அப்படி இல்லையா? சரி, விட்டுருங்க விட்டுருங்க.
பிரியாணி அண்டாவை தூக்குற மாதிரி தூக்கிட்டியாப்பா தம்பி. அவங்க தான் தூக்குவாங்களா, நம்மளும் தூக்குவோம் தம்பி. இந்தா அப்படியே
ஆகா, சூப்பர்யா சூப்பர்யா. ரைட்டு 1.
புள்ளிமான் தாவரிய இவரை பிடிங்க பார்ப்போம். நோக்குல பெஸ்ட் பிளேயர் போன விட்டா பயங்கரம் விளாண்டாப்ல.
ஜெர்சி நம்பர் தெரிஞ்சா போட்டுக்கியா 03ன்னு.
நம்பர் 3 ஜெர்சி நம்பர் 3.
ஆகா 1.
பேக் ஷாட்ல அடிக்கிறாப்ல.
ஆகா சூப்பர்யா. டக்ளஸ் நல்லா பிடிக்கிறாரியா. டிகே டக்ளஸ்
சூப்பர் சூப்பர்யா. நான் அடுத்த ஒரே ஒரு ரைடர் அவ்வளவுதான்.
அண்ணே, டக்ளஸ் அண்ணே.
ஆல் அவுட்டா?
டான்சிங் ரோஸா லாஸ்டா இறக்கி விடுறீங்க. ஆல் அவுட்யா.
Bonus 2, total 3 points.
Bonus 2 இல்லையா, 1 + 2யா.
1 + 2 3. டைம் ஆன் பண்ணுங்க. இன்னும் ரைடு ஆரம்பிச்சு
ரைடர் ஆகா தொட்டாரியா, ஆர்கனைசர் தூக்கிட்டாரியா, கரெக்டா தூக்கிட்டாரியா.
என்னாச்சு?
ஆதம் அவுட். ஆதமா
இன்னும் போகல ரைடர், இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறாப்ல.
1 அவுட்டு. ஆதம் அவுட்டு.
யார்? தாஜுதீன்.
தாஜர் பாயிண்ட் 1.
போனஸா?
காமெடியா ஏன்டி இல்ல.
Bonus point.
ஆகா சூப்பர்யா.
அஸ்லாம் அஸ்லாம் போறாரு. அஸ்லாம் செம்ம ரைடரியா, புடிச்சா விட மாட்டாப்ல.
இப்ப மொத்தம் 6 பாயிண்ட் எடுப்பாரியா.
பிடிக்கலப்பா, தொட போறாரு. ஸ்டேஜ் மயான அமைதியா இருக்கு.
ஏன் இவ்வளவு அமைதியா இருக்காங்க? தௌபிக்கு ஒரு பாயிண்ட் அடியா அப்படின்னா. இப்ப கை தட்டுங்க எல்லாரும்.
சூப்பர் சூப்பர் தம்பி, பாயிண்டா போடியா. எத்தனை ஜம் ஜம் பாயிண்டா போடு.
பாயிண்டா போட்டுக்கயா.
ஒரு பாயிண்ட் தானே.
அஸ்லம் டேக்கிள்யா.
ரைடர் ஒரே ரைடர் பயங்கரமா வந்துட்டு இருக்காப்ல.
ஆமா மொத்தம் 4 2 5 பேர் தான் இருக்காங்க என்கிட்ட.
5 பேர்லாம் அம்சமா அனுப்பிச்சிருவாரு. அஞ்ச பஞ்சு மாதிரி அமைக்கிறோம்ல.
கமெண்ட் இன்னொரு கமெண்ட் இருக்கு முடியாது. சித்திக்கு சித்திக்கு அதான் 2 பேரும் சூப்பரா பண்றாங்க.
ஓடியா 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 இங்க dancing rose
பாயிண்ட் இல்ல இல்ல
master to master.
என்ன பாக்குறேன் அவனையா?
தம்பி கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு போயிருவேன்.
அதே வச்சாங்க. அந்த கமெண்ட்ரி முடிச்சோடனே கிளம்பி போயிட்டு அடிப்பாங்கன்னா.
ஆமா ஆமா. என்னாச்சு? சுவாரஸ்யம் கம்மியா இருக்கு. தேர்ட் ரைடியா?
தேர்ட் ரைடு, மூணாவது ரைடு 2 or die. ஆகா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. பயங்கர இது இப்ப விறுவிறுப்பா இருக்கு. ராஜே
தாஜ் ஒண்ணுமே செய்யல.
50 ரூபா கொடுத்துருக்காப்ல, இல்ல பேசாம இருப்பா. போயாம அவரையே கூப்பிடுற.
அவனை கூப்பிடுறதுக்கு 50 ரூபா சொல்ல சொல்லி.
ஆகா சூப்பர். எத்தனை பாயிண்டா?
சூப்பர். யாரு அமுக்குன இந்த மாதிரி டம்மு டம்முன்னு கேக்குது.
இங்க பாயிண்ட் எத்தனையா? HIYWA SPORTS CLUB 11, Zamzam 2.
Zamzam 2, HIYWA SPORTS 11.
11 2யா.
ஆமா, மறுபடியும் தாச்சு தானா?
ஆகா தாஜ் சூப்பர் புடியா தம்பி.
சூப்பர் சூப்பர்.
யார் யாது பிடிச்சவால?
யார் புடிச்சது? சூப்பர் டேக்கலையா?
சூப்பர் சூப்பர் டக்கலா இல்லையா? டக்கு
தாஜே புடிச்சிட்ட திறமையான ஆள்தையா.
தாஜ் சும்மாதான் இருக்கியா நீ வேற.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியா உடம்ப ரணகலமாயிட்டீங்க. இந்த வாரம் அடுத்து நமக்குள்ள ஒரு தூக்கு. மூணு பேரை தொட்டுட்டு வாங்க. இப்ராஹிம்
இப்ராஹிம் ஐயா பேரு. ஓகே சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்யா சூப்பர். என்னாச்சு?
போயா ஆதம் போயா.
மாட்டாப்ல
ஆஹா டான்சிங் ரோஸ் தான் வராரியா.
டான்ஸ் ஹீரோஸுங்க ஒரு மாஸ்டர் மாஸ்டர் வித்தாய காட்டுங்க.
இந்த டான்ஸ் வேற எங்கனாலும் ஆடினாலும் காசு கிடைக்குது. பாயிண்டியா பாயிண்டியா ஒரு பாயிண்டா.
சூப்பர் சூப்பர். பார்க்க பள்ளி மாதிரி இருக்க, ஆட்டத்துல கில்லியா இருக்க.
நல்ல டைலாக்யா.
Super super. என்ன அடி பேத்த அடி புடிஞ்சு. கடைசி 1 நிமிஷம் 10 செகண்ட்.
சூப்பர் சூப்பர் ரைடர் அவுட்டியா.
ரைட் அவுட்டா? யார் புடிச்சது? ஆரமா ஆபீர். அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் வந்திருக்காப்ல தௌஃபிக்கு நம்பர் 1. சூப்பர் சூப்பர்யா
ஆகா டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் இங்கேயே வச்சு முடிச்சிட்டாங்கயா.
சூப்பர் சூப்பரா புடிச்சாப்ல. அஸ்லம் செம்மையா புடிச்சாப்ல. மாஸ்டர்
ஆதம் ஒரு
புடிச்சா அடியா
ஐயா அம்பேரு மகவை மகவை ரெடியா வச்சுக்கோ.
மகவையா ஜமானே. உடம்பு இந்த ஆட்டாட்டுற இல்ல ஒண்ணு.
ஆகா ஆ வந்துட்டாரியா, பாயிண்டோடய வந்துட்டாரியா சொன்னமானிக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அடுத்து யார்? ஜம்ஜம். லாஸ்ட் 10 செகண்ட் இருக்கு.
லாஸ்ட் ஃபர்ஸ்ட் டேக்கு 10 செகண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல.
ஹைவா ஸ்போர்ட்ஸ் 15 பாயிண்ட்,
ஜம் ஜம் 4 பாயிண்ட்.
4 பாயிண்ட். Super.
சூப்பர்யா. இப்ப எத்தனை டைம் அவுட்?
டைம் அவுட் முடிஞ்சா?
இல்ல இல்ல 1.
டைம் முடிஞ்சு அவ்வளவுதான்.
1 ஸ்போர்ட்ஸ் கிளப் 1. Ubaidur Rahman Chennai, MTK Puram Sadiq Peer Riyaz.
Zamzam team வெறியோட விளையாண்டுகிட்டு இருக்காங்க. சூப்பர்யா, சொன்ன மாதிரி அடிச்சாயா.
செகண்ட் ஹாப்ல 1 2 2 பாயிண்டியா லீடிங்ல.
ரெண்டு லொட்டும் அண்டாப்ல ஆதம் ஆதம் அவ்வளவுதான் ஆஃப் பண்ணிட்டாங்க. சரி புடிங்க. அடுத்து யார் காசுக்குண்ணா நான் சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் நல்லா விளையாடுங்க.
ராஜு மியூசிக்கை போட்டு டீமையே கவுத்து விட்டியாயா? சவுண்ட குறைச்சு நல்லா லைட்டா
அடுத்து யார்? ஜம்ஜம் பாயிண்ட் நெருங்கி வந்துட்டு இருக்காங்கயா. 7 பாயிண்ட். ஹைவா ஸ்போர்ட்ஸ் வந்து 16. பாதிக்கு பாதி தான் இருக்கு. அப்படி இந்த மாதிரி
போடியா
காலை மாதிரி அப்படியே ஆட்ராப்ல ஒரு உடல் ஆடுது, தசை ஆடுது.
திம்முன்றாரியா.
ஏங்க பின்னாடி உட்காந்து இந்த பாடம் எடுத்துக்கிட்டு.
அப்படியே ஒவ்வொரு ஆளுக்கா பாட்டு போடு, டீமே முடிஞ்சிடும்.
பாட்டை ஆஃப் பண்ணுங்கய்யா. புடிங்க. பாயிண்ட் நெருங்கி வந்துருச்சு. ஜம்ஜம் முடிச்சு விடுங்க மாஸ்டர். 3 வருது. சூப்பர் சூப்பர்யா, செம்மையா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க ஜம்ஜம்.
சூப்பர்யா.
ஆரம்பத்துல மட்டும் கொஞ்சம் இதா இருந்துச்சு.
ஆகா 1
முன்ன அடிச்சாச்சா? இன்னும் 5 நிமிஷம் இருக்கியா? பாயிண்ட் எவ்வளோ? 50. ஜம்ஜம் 9 பாயிண்ட் நெருங்கி வந்துட்டாங்க. இந்த டைம் முடிச்சானா 10,000.
அவ்வளவுதான். டீம் ஆல் அவுட் நோக்கி ஹைவா ஸ்போர்ட்ஸ் கிளப் எத்தனை?
சூப்பர்.
ரைடர் அவுட்டியா, ரைடர் அவுட்டியா. எப்பா டக்ளஸே தாஜி என்னடா சொல்ற?
50 ரூபா கொடுப்பானா?
டக்ளஸ் ஆகா ஜெர்சிலே புடியா நீங்க கை காலை பிடிக்க சொன்னா.
சூப்பரா விளையாடுறா ஜம்ஜம்.
சூப்பர்யா. செகண்ட் ஹாஃப்ல ஜம்ஜம் நல்லா விளையாண்டுருக்காங்கயா. எத்தனையா ஜம்ஜம்? 13. HIYWA SPORTS CLUB 16.
16.
3 point. Super. நல்ல நல்ல முயற்சியா, நல்ல முயற்சியா. வாழ்த்துக்களையா, வாழ்த்துக்களையா.
Super super. டவுசர் நல்லா ஏத்தி போட்டாப்ல. இப்ப புடிங்க பாப்போம். என்னாச்சு அஸ்கரே? ஆட்டு மாஸ்டர். இப்படியா தொட்டுறாப்ல.
பாயிண்டா சூப்பர்யா, சூப்பர்யா, நல்லா இல்லையா.
நெருங்கி வந்துட்டாங்க ஜம்ஜம்.
14-16யா. வருதியா பக்கத்துல மேட்ச் நெருங்கி வருதியா. இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு.
இன்னும் எவ்வளவு நிமிஷம் இருக்கு?
இன்னும் 7 நிமிஷம் இருக்கு.
4 நிமிஷம்.
சிட்டிங்க கண்ணாடி டைம் எத்தனை நிமிஷம் இருக்கு?
4 நிமிஷம் இருக்கு. 4 நிமிஷம் 10 செகண்ட் இருக்கு. பாயிண்ட்
மன்னிக்கவும், ஒரு 4 நிமிஷம் 10 செகண்ட்யா.
நெருங்கி நெருங்கி வந்துட்டாங்க. பாயிண்ட் மறுபடியும் master to master.
Master to master.
ஆமா, ஆள் பயங்கரமான ஆளா இருக்கேப்பா. இந்த HIYWA SPORTS CLUB சவுண்டே காணோம்.
ஆகா என்ன 1 1 அவ்வளோதான்.
போனஸ்.
15-16.
ஒரே ஒரு பாயிண்ட் தான்.
15 15
ஏய், போனஸ் பிளஸ் ஒன்றா.
16க்கு 16ஆயா?
இன்னும் எவ்வளவு செகண்ட் இருக்கு? 3 நிமிஷம் இருக்கா?
அவுட்டியா அவுட்டியா அவரே சொல்லிட்டாரு. ரைடர் ரைடரு. ஓகேயா ஓகேயா.
என்ன பரிதாப நிலையா?
இப்படி இப்ப இன்ட்ரெஸ்டா போய்கிட்டு இருக்கு.
என்ன
பாயிண்ட் ரொம்ப ரொம்ப க்ளோஸா போய்கிட்டு இருக்கு. ஒரு நூலிலே பாயிண்ட் டிஃபரெண்ட். இங்க பாரு, ஒரு ஜம்ஜம் வெறித்தனம் ஆயிட்டாங்க.
செகண்ட் ஹாஃப்ல நல்லா விளையாடுறாங்கய்யா.
கீழே இருக்கிற ஆள் மேல போறது, மேல இருக்கிற ஆள் கீழே வர்றது சகஜம் தான் ஆட்டத்துல. என்னாச்சு புடிக்க ஜம்ஜம் நெருக்கி வர்றாங்களே.
ஜம்ஜம் ஒரு பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க.
அடியா
டைம் எத்தனை நிமிஷம் இருக்கியா?
இன்னும் 2 நிமிஷம் இருக்குங்க.
தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடியா? இன்னும் 2 நிமிஷம் இருக்கு ஆட்டத்துல. இறுதி 2 நிமிஷம்.
கடைசி 2 நிமிஷம். டூ ஆர் டை. ஒண்ணு பிடிக்கணும், இல்ல பிடி படணும். ஏ சும்மா இருங்கப்பா. சூப்பர் சூப்பர் டேக்கிள். யாரு யார் பிடிச்சா? பாயிண்ட் லீடிங்ல வந்து ஜம்ஜம் தான் இருக்காங்க. ஈக்குவலா போயிருந்துச்சு. இப்ப லீடிங் ஜம்ஜம் 2 பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க ஜம்ஜம்.
எத்தனை நிமிஷம் இருக்கியா டைம்?
1 நிமிஷம் 55 செகண்ட் இருக்கு. ஜம்ஜம் செம்ம சூப்பரா இருக்கும். சூப்பர்யா.
ஆகா
இந்த டான்சிங் ரோஸ் ஓடியா
ஏய் நின்றா, ஏய் நின்றா, ஏய் ரீலே.
கேட்டு சொல்லியா. சூப்பர் சூப்பர்.
ரைட்டு, ஸ்டார்ட் பண்ணலாம்.
வாங்க
சூப்பர், கைதட்டி இருக்கலாம்.
ஓடியா ஓடியா. அடுத்து யாரையா போறா? அம்மா இன்னும் 1 நிமிஷம் 10 செகண்ட் இருக்கு. ஜம்ஜம் 20, HIYWA SPORTS 18. Super 19.
போடு விடுங்க. சூப்பர் டேக்கலியா, 2 பாயிண்டியா.
சூப்பர் ரெண்டு ஈக்குவல் பாயிண்டா இருக்கியா? லாஸ்ட் ரைடு வரலாமா அம்பேர்?
ஈக்குவலா?
லாஸ்ட் 20 செகண்ட் தான் இருக்கு. 20 செகண்ட் தான் இருக்கு. ரெண்டுமே ஈக்குவல் பாயிண்ட். ரெண்டுமே ஈக்குவல் பாயிண்ட். இந்த 20.
இல்ல இல்ல இல்ல.
ரைடர் சேஃப்டியா? பொறுமையா பொறுமையா சொல்லுங்க.